முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று இடம்பெறும் சிதம்பரம் திருப்புகழ் காதை காதி என துவங்குகிறது. வீதியில் தேர் செல்வதால் எழும் தூசியிலே சூரியனுடைய வீரத்தேரும் மறைபடும் புலியூர் ஆகிய சிதம்பரம் என்று அருணகிரியார் போற்றும் பாடலையும் பொருளையும் கேட்கும் முன் வள்ளல் பெருமானின் திருவருட்பாவில் சிவநேசவெண்பா பாடல் இரண்டை பார்த்து தொடருவோம். முருகாசரணம். உன்னால் எனக்காவதுண்டது நீ கண்டதுவே, என்னால் உனக்காவதேதுளது, சொன்னால் யான் தந்து ஆர்வத்தோடும் தலைமேற் கொண்டு இன்பேன், என் தாய் இங்கொன்றும் அறியேன். எந்தையே, உன்னால் எனக்கு நலம் பல ஆவதுண்டு, அது நீ நன்கு கண்டது. அது மாத்திரமன்று என்னால் உனக்கு ஆவது யாது உளது? இங்கு யான் ஒன்றும் அறியேன், ஆதலால் சொல்லுதல் வேண்டும். சொன்னால் அதனை யான் மிக்க ஆர்வத்துடன் தந்து மேலும் பணிப்பதை தலைமேற்கொண்டு செய்து உய்தி பெறுவேன் என்கிறார். எல்லாம் அல்ல முதல்வன் ஆனதால் உன்னால் எனக்கு அளவிறந்த நலமுண்டு என்பாராய் உன்னால் எனக்கு ஆவதும் உண்டு எனவும் அது நீ கண்டது எனவும் கூறுகின்றார். நினைக்கும் நெஞ்சமும் பேசும் வாயும் செயற்குரிய மெய்யும் இறைவன் தந்தவை, ஆதலின் அது நீ கண்டது என்று உரைக்கிறார். உயிர்களால் இறைவனுக்கு ஆவது ஒன்றும் இன்மையின் என்னால் உனக்கு ஆவது ஏதுள்ளது என்று வினவுகிறார். உலக வாழ்வும் வாழ்வும் உடம்பும் பொருளும் பிறவும் யாவும் இறைவன் தந்தவை, அதனை அறிகின்றமையின் அடியேன் உனக்கு தரக்கூடியது ஒன்றுமில்லை என்றற்கு இங்கு ஒன்று அறியேன் எனவும், தெரியச் சொன்னால் அதனை தருவேன் என்பதற்கு ஆர்வத்தோடும் தந்து எனவும், என்னால் இயன்ற பணி ஏதேனும் உளதாயின் அதனை தலைமேற்கொண்டு செய்வேன் என்றதற்கு தலைமேற்கொண்டு எனவும், இவ்வாறு ஆர்வத்தோடு தருவதும் பணிதலை மேற்கொண்டு செய்வதும் எனக்கு உய்தி நல்கும் என்பாராய் உய்கிற்பேன் எந்தாய் எனவும் உரைக்கின்றார். இதனால் என்னால் ஆவது ஒன்றினை சொன்னால் அதனை செய்து உய்தி பெறுவேன் என்று விண்ணப்பிக்கிறார். உலகியலில் ஒருவருக்கொருவர் உதவி செய்வது இயல்பாய் உள்ளது. உதவியும் ஓரோர் பயன் கருதியே செய்யப்படுகிறது. பொருளோ புகழோ விரும்பி உதவுதல் பெரும்பான்மை. பயன் கருதாது செய்யும் உதவி பாராட்டுவதற்கு உரியது ஆயினும் அஃது ஏற்றளவில் தான் பெரிதும் காணப்படுகிறது. இறைவனுக்கு செய்யும் பணியும் அவ்வியல்பிற்றே என்று நினைக்கின்றார் வள்ளல் பெருமான். இறைவனால் நமக்கு பெரும் பயன் உண்டு. நம்மால் இறைவனுக்கு யாது பயன்? அப்பயன் தானும் என்னதென்று தெரிந்தால் அதனை கொடுத்து இறைவன் அன்பை பெறலாம், தெரியவில்லையே என்று சிந்திக்கின்றார். அந்த சிந்தனையில் தோன்றிய பாடல் தான் இது.
பொன்னால் பிரயோஜனம் பொன் படைத்தார்க்கு உண்டு, பொன்படைத்தோன் தன்னால் பிரயோஜனம் பொன்னுக்கு அங்கு ஏது உண்டு? அத்தன்மையை போல் உன்னால் பிரயோஜனம் வேணதெல்லாம் உண்டு, உனைப்பணியும் என்னால் பிரயோஜனம் ஏது உண்டு காலத்தி ஈச்சுரனே என்று இயங்குகிறார் பட்டினத்தடிகள். அடுத்த பாடல், பெண்ணாசை பொல்லாது என்பவர் பெண்களை யமன் என்று சொல்லி அச்சுறுத்துவர். நன்மனை தோறும் பெண்களை படைத்து நமனை என் செய்ய படைத்தாய் என்று விவேக சிந்தாமணி என்ற நூல் கூறுவதை சான்றாக கூறுவார்கள். அச்சொற்களை கேட்டு நான் அஞ்சுவதில்லை, சிறியான் பயமறியான் என்பதற்கு ஒப்ப நான் அறிவில் சிறியவன், ஆதலால் பெண்ணாசை பற்றி நான் சிறிதும் அஞ்சுவதில்லை என்று இறைவனிடம் தெரிவிக்கின்றார் வள்ளல் பெருமான். சென்றுரைப்பார் சொல்லில் சிறியான் பயமறியான் என்றுரைப்பார், ஆங்கது மற்றென்னளவே மன்றகத்தோய் அஞ்சேல் விழியாரி அந்தகன் என்பார், மொழியை அஞ்சேன் சிறிதும் அறிந்து. மன்றில் விளங்கும் பெருமானே, உரைக்கத்தக்கவர் பக்கத்தே சென்று சொல்வாராயின் கேட்கும் பெரியவர் அவர் சிறியவன் அச்சமறியான் என்று சொல்லுவர். அச்சொல் என் அளவில் பொருந்துவதாகும். அழகிய சேல்மீன் போன்ற கண்களை உடைய மகளிரை யமன் என்று சொல்லி அச்சுறுத்துவார்கள். அவர் மொழியின் மெய்மையை அறிந்தும் யான் சிறிதும் அஞ்சுவதில்லை காண் என்கின்றார். பொன்னம்பலத்திலே ஆடுகின்ற பெருமானாதலின் மன்றகத்தோ என புகழ்கிறார். தக்க பெரியோர்பால் ஒருவரை பற்றி எவரும் சென்று யாதும் உரைத்தல் இயலாது. அவருடைய பக்கத்தை சென்று உரைக்கத்தக்க தகுதியுடையோரே உரைப்பார்கள். உரைப்பின் அதனை செவியேற்கும் பெரியவர் தமது பெருமைக்கு தக நினைத்து அவன் சிறியவன் இளங்கன்று பயமறியாது என்றபடி சிறுமையால் அச்சமறியான் என்று சொல்லி புறக்கணிப்பர் என்பாராய் சென்றுரைப்பார் சொல்லின் சிறியான் பயமறியான் என்று உரைப்பார் என்று எடுத்துரைக்கிறார். தக்க பெரியோர்பால் செல்பவர் என்னை ஒரு பொருளாக எண்ணி உரையார் என்றற்கு சொல்லின் என்றும், சொல்லின் ஏலார் ஏற்பினும் தமது பெருமையால் எனக்கு சிறுமைக்கு இறங்கி சிறியான் பயமறியான் என்றும் எம்புகிறார். பயம் அச்சப்பொருளில் வழங்கும் வடமொழி சொல். தமிழாயின் பயன் என்று பொருள்படும். தூற்றும் பெண்டீர் கூற்றனத்தகும் என்று கொன்றைவேந்தனும் கூறுகிறது. கண்ணால் மருட்டி தீநெறிப்படுத்தும் மகளிரை யமன் எனச் சொல்லி அச்சுறுத்தல் தோன்ற அஞ்சேல் விழியார் என்று குறிக்கின்றார். அந்தகன் என்று கொடுமை கூறி விலக்கினும் சிறிதும் அச்சமின்றி அவரை சேர்ந்து ஒழுகுகின்றேன் என்பாராய் மொழியை அஞ்சேன் சிறிதும் என உரைக்கின்றார். இதனால் விலக்குண்ட மகளிரோடு கூடி ஒழுகுவோன் எனினும் என்னை நன்னெறிப்படுத்தி ஆண்டருள்கே என்கிறார். காதைக்காதி எனும் சிதம்பரம் திருப்புகழையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
காதை காதி மெத்த மோதி கேள்வியற்ற காம பூசலிட்டு மதியாதே.
காதை காதி மெத்த மோதி கேள்வியற்ற காம பூசலிட்டு மதியாதே. காவொத்தே கோதி காவனத்தின் கீழே தருக்கி விளையாடி காவொத்தே கோதி காவனத்தின் கீழே தருக்கி விளையாடி சேதித்தே கருத்தை நேருற்றே பெருத்த சேலொத்தே வருத்தும் விழிமானா. சேதித்தே கருத்தை நேருற்றே பெருத்த சேலொத்தே வருத்தும் விழிமானா. தேவர் வாழவிற்பில் மொழி தாவமிக்க தீமை காவிரப்ப நெறிவாராய். தேவர் வாழவிற்பில் மொழி தாவமிக்க தீமை காவிரப்ப நெறிவாராய். மாதை காதலித்து ஏழ கானகத்து வாசத்தாள் சிவப்ப வருவோனே. மாதை காதலித்து ஏழ கானகத்து வாசத்தாள் சிவப்ப வருவோனே. வாரிக்கே ஒழித்த மாயச்சூரை வெட்டி மாளப்போர் தொலைத்த வடிவேலா. வாரிக்கே ஒழித்த மாயச்சூரை வெட்டி மாளப்போர் தொலைத்த வடிவேலா. தேர் நடத்து கூலத்தால் அருக்கன் வீரத்தேர் மறைத்த புலியோர்வார். தேர் நடத்து கூலத்தால் அருக்கன் வீரத்தேர் மறைத்த புலியோர்வார். மேலை கோபுரத்து மேவி கேள்வி மிக்க வேதத்தோர் துதித்த பெருமாளே. மேலை கோபுரத்து மேவி கேள்வி மிக்க வேதத்தோர் துதித்த பெருமாளே. வீதி தேர் நடத்து கூலத்தால் அருக்கன் வீரத்தே மறைத்த புலியோர்வார். மேலை கோபுரத்து மேவி கேள்வி மிக்க வேதத்தோர் துதித்த பெருமாளே. கேள்வி மிக்க வேதத்தோர் துதித்த பெருமாளே.
புலியூர் வாழ் மேலை கோபுரத்து மேவி கேள்வி மிக்க வேதத்தோர் துதித்த பெருமாளுக்கு.
காதைக்காதி மெத்த மோதிக் கேள்வி அற்ற காமப் பூசல் இட்டு மதியாதே கார் ஒத்து ஏய் நிறத்த ஓதிக்கா வனத்தின் நீழற்கே தருக்கி விளையாடி சேதித்தே கருத்தே நேருற்றே பெருத்த சேலொத்தே வருத்தும் விழி மானார் தேமல் பார வெற்பில் மூழ்கி தாபமிக்க தீமைக்கு ஆவி தப்ப நெறி தாராய். பொதுமாதரின் கொடுமையிலிருந்து என் உயிர் பிழைக்க அருள் தாராய். மாதை காதலித்து வேடக் கானகத்து வாசத்தாள் சிவப்ப வருவோனே. வள்ளியை காதலித்து வேடர்களின் காட்டில் உன் நறுமணம் வீசும் திருவடிகள் சிவந்து போகும்படி திரிந்தவனே. வாரிக்கே ஒளித்த மாயச் சூரை வெட்டி மாளப்போர் தொலைத்த வடிவேலா. கடலில் ஒளிந்து கொண்ட மாயப் போரில் வல்ல சூரபத்மனை வெட்டி அவன் மடிய போர் செய்த வேலவனே. வீதி தேர் நடத்து தூளத்தால் அருக்கன் வீரத் தேர் மறைத்த புலியூர் வாழ். தெருவில் தேர் செல்லும் தூசியால் சூரியனின் வீரத்தேர் மறையும் சிதம்பரம் கோவிலில் மேலே கோபுரத்து மேவி கேள்விமிக்க வேதத்தோர் துதித்த பெருமாளே. மேற்கு கோபுரத்தில் வீற்றிருந்து கேள்வி ஞானம் மிக்க வேத வல்லுநர்கள் துதிக்கின்ற பெருமை உடையவனே. வேதங்களை செவியால் கேட்டு பயில வேண்டும், அதனால் அதற்கு ஸ்ருதி என பெயர். பொதுமாதரின் கொடுமையிலிருந்து என் உயிர் பிழைக்க அருள் தாராய்.